புறத்திணையில் உள்ள பல துறைகள் இருக்குது. இதில் தும்பைத்திணைக்கு முன்தேர்க்குறவை அப்படின்னு துறை இருக்குது. வாகைத்திணைக்கு பின்தேர்க்குறவை அப்படின்னு ஒரு துறை இருக்குது. முன்தேர்க்குறவைன்னா போர்க்களத்துக்கு முன்னாடி போகிறது, பின்தேர்க்குறவை அப்படின்னா போர்க்களத்துக்கு பின்னாடி வருவது. அதே போல் கண்படை நிலை அப்படின்னு ஒரு துறை இருக்குது. அது வாகை திணைக்கும் வரும், பாடான் திணைக்கும் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே போல் கிணை நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. வாகை திணையிலும் வரும், பாடான் திணையிலும் வரும். வாகை திணையில் வருகிற போது அது உழவனை பாடுவதாக இருக்கும். பாடான் திணையில் வருகிற போது தான் பெற்ற வளத்தை பாடுவதாக இருக்கும். அதுபோல் மண்ணு மங்கலம் அப்படின்னு ஒரு துறை இருக்குது. அது உழிஞை திணைக்கும் வரும், பாடான் திணைக்கும் வரும். உழிஞை திணையில் மண்ணு மங்கலம் வருகிற போது மதலை வந்து கைப்பற்றிய பின் அந்த வீரர்கள் வந்து மங்கள நீராடுகிறாங்கல்ல, அதுக்கு மண்ணு மங்கலம்னு பேர். அதே பாடான் திணையில் ஒரு மன்னன் முடிசூட்டும் போது மங்கள நீராடுவதற்கு வந்து மண்ணு மங்கலம் அப்படின்னு பேர். அதே போல் கந்தழி அப்படின்னு ஒரு துறை இருக்குது. இது உழிஞை திணையிலையும் வரும், பாடான் திணையிலும் வரும். உழிஞை திணையில் வருகிற போது மன்னனை வந்து திருமாலாக நினைத்து பாடுவதற்கு கந்தழின்னு பேர். எது? உழிஞை திணையில் வருகிற போது. அதே பாடான் திணையில் வருகிற போது திருமாலையே பாடுனா அது கந்தழி அப்படின்னு பேர். இவ்வாறு கந்தழி என்கிற துறை உழிஞையிலும் பாடான்லையும் வருது. மண்ணுமங்கலம் என்கிற துறை உழிஞையிலும் பாடான்லையும் வருது. கிணைநிலை என்கிற துறை வாகையிலையும் பாடான்லையும் வருது. கண்படை அப்படிங்கிற நிலை, அது உறக்கத்தை பற்றி சொல்லுகிறது, வாகைத்திணையில் வருகிறது, பாடான் திணையில் வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரே துறை இரண்டு திணைகளில் வந்து வெவ்வேறு பொருளை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றைய T N P S சிக்கான செய்திகளும் வினாக்களும் வரும்.